மக்கள் தான் ஏமாத்திட்டாங்க, மக்கள் ஏமாத்திட்டாங்க, கூட இறந்தவங்க ஏமாத்திட்டாங்க, நிறைய பேர் அவருக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அது அவங்க மனசாட்சிக்கு உறுத்தலா இருந்ததுன்னா அது அவங்களுக்கே சாரும். நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவங்க மனசாட்சி உறுத்தணும். எங்க வந்து உதவி செய்ய போறாரு, எங்க அவர் இனிமே வர போறாரு, உடம்பு சரியில்லாத படுத்துனுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கைவிட்டாங்க மக்கள். நான் செத்து பிழைச்ச வேண்டாம், எமனை பார்த்து செத்த வேண்டாம்னு. அது மாதிரி ஒரு செத்து பிழைச்சு வந்துட மாட்டாரா அப்படின்னு ஒரு நிறைய கனவு கண்டேன் நான். எவ்வளவு ஜனங்க வரீங்கன்னு பார்க்கறதுக்கோசம் தான் நான் படுத்திருந்தேன்னு அப்படி ஒரு வார்த்தை அவர் வந்து உயிர் பிழைத்து வந்து சொல்ல மாட்டாரா அப்படின்னு ஏங்கி ஏங்கி தவிச்சேன். ஆனா அவர் என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷன் கிடையாது, கடவுள். ஆனா அவர் கையால நான் ஒரே ஒரு ரூபாய் கூட வாங்கி சாப்பிட்டது கிடையாது. என் இதயம் என்னைக்கு வெடிக்குதோ அன்னைக்குதான் அவர் என் இதயத்துல இருந்து கிளம்புவார். சீமான்லாம் நிறைய திட்டிருக்காங்க, வடிவேலு எல்லாமே திட்டிருக்காங்க. அந்த டைம்ல எனக்கு அந்த டச் போன் இருந்ததுன்னா அவங்க வெளுத்து கட்டிருப்பாங்க. அவர் யாருக்குன்னா துரோகம் பண்ணாரு, அவர் திட்டுறதுக்கு ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு தப்பு இருந்தா சொல்லிட்டு திட்டுங்க, ஏன் அவர் அனாவசியமா திட்டுறீங்கன்னு கேட்டிருக்கேன். நிறைய நடிகர் இருக்கிறாங்க, கோடி கோடியா சம்பாரிச்சாரு. ஆனா கேப்டன் நடிக்கும் போது லட்சக்கணக்கில் தான் சம்பாரிச்சாரு படத்துல, அதுக்கே இவ்வளவு உதவி செய்திருக்காரு. ஆனா நிறைய நடிகர்லாம் ஒரு படம் டப்பா படமா இருந்தாலும் கோடி கணக்குல சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி கொடுத்து உதவணுன்ற எண்ணம் கிடையாது. சின்ன போதுல இருந்து அவர் கட்டிக்கே ஆசைப்பட்டேன். தட்டி எழுப்பி அவரை கொண்டு வாங்க, மறுபடியும் பழைய கேப்டனா கொண்டு வாங்க, பிள்ளையாரப்பா அவரை காப்பாற்று, யம தர்மங்கிட்ட விட்டுறாத அப்படின்னு அவர் போட்டோ வச்சு பிள்ளையார் சிலைக்கு வச்சு நான் கும்பிட்டு இருந்தேன். ஆலமரம் வந்து அடியோட சாய்க்க முடியாது, அவர் ஆலமரம் மாதிரி அவர் அடியோட சாய்க்க முடியலன்னு சொல்லிட்டு எதையோ பண்ணி தான் அவர் சாய்ச்சிருக்காங்க. அது மட்டும் உண்மை புரியுது.
எனக்கு கேப்டன் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு வந்து கரெக்டாக நல்லா 7 வயசு இருக்கும் எனக்கு. அப்போ அவரோட படம் பார்க்கும்போது கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்தேன். அப்போயே அவர் துரு துருன்னு ஃபைட் பண்ணுறது, கோர்ட்டில் நல்லா த்ரில்லாக பேசுறது எல்லாமே எனக்கு அவரோட ஆக்டிங் பிடிக்கும், ஃபைட் பிடிக்கும், அவர் புருவ அசைக்கிறது பிடிக்கும், அவர் வாய்ஸ் பிடிக்கும், அவர் கை நீட்டி அப்படியே கண்ணா எகுத்து பேசுறது பிடிக்கும். இது எல்லாமே அணு அணுவாக அவரை ரசித்து நேசி தீவிர ரசிகை நான். அவரை ரசித்ததுனால என் பிள்ளை கூட விஜயகாந்த்னு வைக்கணும் ஆசை. ஆனால் வந்து வி என்ற இடத்துல எதுவும் வரல சொல்லிட்டு ரித்தீஷ் காந்த்னு வச்சுருக்கேன் இப்போ என் பையனோட பேர். அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கிறதுனால அவர் படம் ஒரு படம் ரிலீஸ் ஆனால் கூட நான் விட மாட்டேன். மற்றவங்க படம் ரிலீஸ் ஆனாக்கா நான் வந்து டிவியில் போட்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பேன். ஆனால் கேப்டன் படம் மட்டும் காசு கொடுத்து தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு வெறி எனக்கு. அது எங்கே போனாலும் எந்த தேட்டரில் எந்த படமாக இருந்தாலும், அது பழைய படமாக இருந்தாலும் சரி புதிய படமாக இருந்தாலும் சரி, நான் டக்குன்னு போய் பார்த்துருவேன் ஒரு படம்னா. அவருனே எனக்கு உயிர், என் உயிரே என்னை விட்டு போன மாதிரி இருக்குது. எதையுமே அவர் இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே நான் அந்த பிள்ளையார்கிட்ட வச்சு வேண்டியிருந்தேன். அவர் இதுக்கு முன்னாடியே அவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே அவரோட ஃபோட்டோவை பிள்ளையார் சிலைக்கு அடியில் வச்சு தான் கும்பிட்டேன். ஏன் தெரியுமா? அவருக்கு உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, பிள்ளையாரப்பா நீ தான் அவரை காப்பாற்றணுன்ற எண்ணத்தில் நான் வச்சு சாமி கும்பிட்டேன். ஆனால் அந்த பிள்ளையாரே கைவிட்ட பிறகு அந்த பிள்ளையாரே நம்ம கும்பிடுறது ரொம்ப கஷ்டப்படுறேன் பண்ணணும். ஏன் பிள்ளையாரப்பா உனக்கு அடியில தான் வச்சு நான் கும்பிட்டேன், அவர் 7 வருஷமா காப்பாற்றிட்டு வந்தியே, இப்போ ஏன் அவரை கை விட்ட? அவர் என்ன துரோகம் பண்ணாரு? அவர் உதவி பண்ணது தப்பா? அவர் எகுத்து கேள்வி கேட்டது தப்பா? இல்லை அவர் நடிச்சது தப்பா? மக்கள் மேலே இவ்வளோ பாசத்தை வச்சு இவ்வளோ மக்களை சம்பாதிச்சது தப்பா? எதனால அவரை வந்து கை விட்டுட்டேன் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் நீதி கேட்டேன். முடியல. அன்னைக்கு ஃபுல்லாக நான் 2 நாளாக அவர் இறந்தது செய்தி கேட்டு அன்னைக்கு காலையில முருங்கைக்கீரை கரைஞ்சி கடையவே இல்லை. பிள்ளைங்க 2 பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தான், 2 பிள்ளைங்க நான் சாப்பாடு கூட போடவே இல்லை அன்னைக்கு. அவர் அழுது கேட்டு நான் ஓன்னு அழுது பார்த்து என் சின்ன பொண்ணு கண்ணை தொடச்சிட்டு, அம்மா அம்மா விஜயகாந்த் மாமா சாகலை, இதோ வந்துட்டார் பாரு படத்துல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆறுதல் பண்ணி கண்ணை தொடச்சி எனக்கு பிஸ்கட் ஊட்டினான். அந்த அளவுக்கு அவர் மேல நான் அவ்வளோ தீவிரமா இருந்து கத்தி கதறி 2 நாளா பசி பட்டியோட அவரை கத்தி கத்தி எனக்கு தொண்டாவி போனது. அதை கூட எனக்கு கவலை இல்லை. திரும்பி வரமாட்டாரா? ஒரு படத்துல சிவாஜி சொல்லுவாரு, நான் செத்து பிழைச்ச வேண்டாம் எமனை பார்த்து செத்த வேண்டாம்னு. அது மாதிரி அவர் செத்து பிழைச்சு வந்துட மாட்டாரா அப்படின்னு ஒரு நிறைய கனவு கண்டேன் நான். எத்தனை பேர் செத்தாங்க ஆனா வரமாட்டாங்க திரும்பி சொல்லுவாங்க. ஆனா கேப்டன் செத்து திரும்பி வருவாரு, நான் வருவார் வருவாருன்னு 3வது நாள் திரும்பி வரமாட்டாரா? எல்லாரும் நான் இறந்துட்டா இவ்வளவு கூட்டம் வருவீங்களான்னு எதிர்பார்த்து கூட அவர் இறந்துருக்கலாம் இல்லையா? மறுபடியும் உயிர் பிழைச்சு வரமாட்டாரா அப்படின்னு நான் 2-3 நாளா 3 நாளா 4 நாளா நைட்டும் பகலமா கனவு கண்டு இன்னைக்கு எழுந்து வந்து மக்கள்கிட்ட வந்து சிரிக்க மாட்டாரா, எப்பவும் போல பேச மாட்டாரா, நான் இறக்கல, உங்களை விட்டு நான் போகல, நான் இறந்துட்டா எவ்வளவு ஜனங்க வரீங்கன்னு பார்க்கறதுக்கோசம் தான் நான் படுத்திருந்தேன்னு அப்படி ஒரு வார்த்தை அவர் வந்து உயிர் பிழைத்து வந்து சொல்ல மாட்டாரா அப்படின்னு ஏங்கி ஏங்கி தவிச்சேன். ஆனா இது வரைக்கும் அவர் எழுந்து வரல. எழுந்து வருவாரான்ற நம்பிக்கை இருக்கிற. ஆனா எல்லாரும் வந்து கடவுளா ஆயிட்டாங்க, கடவுளா கும்பிட்டு நிற்கிறோம் கேப்டன் கோயிலுக்கு வந்து போனாரு. ஆனா உண்மையாவே இதுக்கு முன்னாடி அவர் இறந்த பிறகு நான் வந்து போனேன். அவர் வந்து போன பிறகு நிறைய பிரச்சனை சிக்கல்கள் எனக்கு இருந்தது. அந்த சிக்கல்லாம் நிறைய தீர்ந்துச்சு எனக்கு. உண்மையாவே கோயிலுக்கு போயிட்டு அந்த குறை தீர்ந்ததா இல்லையோ, ஆனா அவர் கோயிலுக்கு வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் தீர்ந்தது. டென்ஷன், பிபி, அலைச்சல், நிறைய டென்ஷன் பட்டா ரொம்ப எப்படி சொல்ல மன உளைச்சலுக்கு ஆளானேன். அவர் கோயிலுக்கு வந்து போன பிறகு அந்த மன உளைச்சல் நிஜமாவே இல்லை. நான் நிம்மதியா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். எல்லாரும் அவர் கோயிலுக்கு வந்து தயவுசெய்து வந்து போங்க. சாமி மாதிரி தான் ஆயிட்டாரு. அவர் மனுஷனா நீங்க நினைக்கிறீங்க, ஆனா அவர் என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷன் கிடையாது, கடவுள். அவர் சன்னிதானத்துக்கு வந்தாக்க கண்டிப்பா நான் நினைச்சது நிறைவேறும். நல்லா உள்ள நம்மளுக்கு வரும், புத்துணர்ச்சி வரும், அவர் மாதிரி ஒரு தைரியம் வரும், தனிச்சு நின்று போராடணுன்ற தைரியம் வரும், மற்றவங்க கொடுக்கணுன்ற ஹெல்ப் மைண்ட் வரும். என்ன சொல்ல போனா ஏன்னா பிரச்சனைகள் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு அழுதுட்டு போங்க, கண்டிப்பா அந்த பிரச்சனை தீரும். என்னை பொறுத்த வரைக்கும் தீர்ந்திருக்கு. அதனால நான் நம்பி சொல்றேன், நீங்களும் நம்பிங்கன்ற நான் நம்பிக்கை இருக்கிறேன். என்னுடைய கஷ்டத்தை நான் வந்து சொல்லி போன தர அழுதுட்டு போன அவர் இறந்த உடனே அந்த கஷ்டம் போச்சு, மன உளைச்சல் போச்சு, மன அழுத்தம் போச்சு. எனக்கு உண்மையே மன நிம்மதியோட தான் வந்திருக்கேன்ப்பா. இன்னைக்கு சந்தோஷத்தோட வந்திருக்கேன். அவர் சாமின்ற சந்தோஷத்துல வந்தேன். அன்னைக்கு இறந்துட்டாருன்னு அழுதுட்டு வந்தேன். இன்னைக்கு அவர் சாமி கிட்ட என்னோட குறைய தீர்ந்து போச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுறதுக்காக தான் வந்திருக்கேன். அந்த சந்தோஷத்துல அன்னதானமா பண்ணிட்டு என்னால முடிஞ்ச என் சக்திக்கு முடிஞ்ச ஒரு அரிசி மூட்டை, காய்கறி பதார்த்தம், சாப்பாடு என்னால முடிஞ்ச அளவுக்கு என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு போறேன், அவ்வளவுதான். அதே மாதிரி எல்லாருமே செஞ்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து வழிகாட்டியா போயிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் அவர் வழியை பின்பற்ற வேணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
இன்னைக்கு நிறைய பேர் இறந்திருக்காங்க.
ஓகே.
நாட்டை ஆண்ட முதல்வர்கள்ல இருந்து நடித்த பெரிய நடிகர்கள் சிவாஜி கணேசன்ல இருந்து எல்லாம் நிறைய பேர் இறந்திருக்காங்க.
Okay.
Captain இறந்தப்போ 2 நாள் நான் சமையலே பண்ணல, கவலைப்பட்டேன், அழுதேன்.
Yes yes yes.
என் பாப்பா கூட எனக்கு பிஸ்கட் ஊட்டி விட்டா. நீங்க இத மாதிரி நீங்க வேற எந்த
ஆமா. இல்ல இல்ல உண்மையை சொல்றேன், கடவுள் மேல ஆணையா சொல்றேன். எம்ஜிஆர் சாகும்போதெல்லாம் அப்ப 4வது 1வதா நான் படிச்சிருந்தேன், எனக்கு கருத்து தெரியல. பாலோடைய ஆயெல்லாம் வந்து அந்த எம்ஜிஆர் போட்டோ வச்சு அழுதுட்டு இருந்தாங்க. என்னவோ அவங்க சத்துணவு உண்ட போறதுனால, அவங்க வேலை கொடுத்ததுனால அந்த அமைச்சர் இறந்துட்டார் போல் இருக்கு, அதனால தான் அந்த ஆயாலாம் அழுகுறாங்கட்டு நான் ஒரு டேக் டிஸே பார்த்துட்டு போனேன். அப்புறம் அதுக்கப்புறம் நான் 7th படிக்கும்போது ராஜீவ்காந்தி சார் இறந்தாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்களாம் இறங்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு சொட்டு கண்ணீர் கூட, நிஜமா நான் உண்மையை சொல்றேன், நான் ஏன் போய் சொல்றேன், ஒரு சொட்டு கண்ணீர் கூட என் கண்ணில் வரல. சும்மா சோகமா அப்படியே போயிட்டு டேக் டிஸா போயிடுவோம், அவ்வளவுதான். ஆனா இவர் இறந்தது என்னால இந்த அளவு என் உயிர் பிரியும் வரை அவருடைய துக்கம் என்னால தாங்க முடியல. இப்ப நான் தைரியமா பேசினாலும் அவர் கோயிலுக்கு வந்து எனக்கு நிம்மதி கிடைச்சதுன்றதுக்காக தான் அந்த தைரியமா பேசணும் அவசரம். என்ன இருந்தாலும் அந்த பிள்ளையாரு நான் வச்சு கும்பிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிள்ளையார் கைவிட்டாரேன்ற மன வருத்தம் எனக்கு வந்துட்டு தான் இருக்கு. மீண்டும் வரமாட்டாரா, மீண்டும் வரமாட்டாரான்னு என் மனசு ஏங்கிட்டு இருக்குது.
அதாவது இன்னைக்கு மனிதரை கடவுள் ஆக்கியிருக்காரு விநாயகர்னு நினைக்காம ஏன் கேப்டனை பிரிச்சுட்டாருன்னு சொல்லி வருத்தப்படுறீங்க?
ஆமா,
அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய புகழ் வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் நாடு முழுவதும் பரவி இருக்கு.
மனிதனு. ஆமா, ஆனா வந்து நான் 7 வயசுல இருந்து அவர் புகழை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், அவர் நடிப்புல இருந்து. ஆனா அவர் கையால நான் ஒரே ஒரு ரூபாய் கூட வாங்கி சாப்பிட்டது கிடையாது. அவருடைய நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு, நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காரு. ஆனா அவர் கையில நான் இது வரைக்கும் உதவி பண்ண வாங்கினது கிடையாது. அவரை நேரடியா பார்த்ததுல ஒரே ஒரு முறை வந்து எலெக்ஷன் வந்தாரு, அவர் முகத்தை அப்பதான் பார்த்தேன். கை கொடுக்கலான்னு எட்டி போகும்போது அவரு கிடைக்கல, கூட்டம் வந்து மறிச்சிட்டாங்க. இருந்தாலும் அவர்கிட்ட நான் ஹெல்ப்பு வாங்கினதில்ல, ஹெல்ப்புக்குன்னு வந்தது கிடையாது. இருந்தாலும் அவருடைய அளவு கடந்த பாசம் அவர் என் இதயத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. என் இதயம் என்னைக்கு வெடிக்குதோ அன்னைக்குதான் அவர் என் இதயத்துல இருந்து கிளம்புவார். முதலமைச்சர் ஆவார்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்டுங்க, என் கூட வேலை செய்யறவங்க, படிச்சவங்க எல்லாருமே கிண்டல் அடிப்பாங்க. என்னடி அவர் போய் இப்படி போய் கும்பிட்ற, அப்படி ரொம்ப தீவிரமா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு வந்து படிப்படியா உயர்ந்து வந்தவர், எம்எல்ஏ வந்தாரு, எதிர்கட்சியா வந்தாரு, அடுத்த தடவை முதலமைச்சர் சீட்ல உட்காராத அவர் சாக மாட்டாரு, அவர் உயிரும் போவாது என் உயிரும் போவாதுன்னு சொன்னேன். ஆனா அது நடக்காத போயிடுச்சுன்னு வருத்தமா இருக்குது.
நீங்க அவரை இந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு சொல்றீங்க, அவரை பத்தி நிறைய மீம்ஸ் எல்லாம் வரும்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க
அப்ப வந்து நான் உண்மையா டச் பண்ண வச்சிடல. நானு டச் பண்ண வச்சதுனால அவங்க மீன்ஸ் வந்து நான் போடல. ஆனா இப்ப நிறைய மீன்ஸ் வந்தது. சீமான்லாம் நிறைய திட்டிருக்காங்க, வடிவேலு எல்லாமே திட்டிருக்காங்க. அந்த டைம்ல எனக்கு அந்த டச் போன் இருந்ததுன்னா அவங்க வெளுத்து கட்டிருப்பேன், அசிங்கமா வெளுத்து கட்டிருப்பேன். இதான் உண்மை. ஆனா இப்போ வந்து நான் விட்டு கொடுக்கறது கிடையாது. இப்போ நான் டச் போன் வந்திருக்கேன், யூடியூப் நிறைய பார்த்துருக்கேன். விஜயகாந்தை பத்தி நான் என்னால முடிஞ்சது இப்படி பண்ணுங்க, அவர் யாருக்குன்னா துரோகம் பண்ணாரு, அவர் திட்டுறதுக்கு ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு தப்பு இருந்தா சொல்லிட்டு திட்டுங்க, ஏன் அவர் அனாவசியமா திட்டுறீங்கன்னு கேட்டிருக்கேன்.
ஒருவேளை அவர் முதலமைச்சர் ஆயிருந்தா ஏதாவது பண்ணிருப்பாரா? நல்ல முதலமைச்சர் ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம்னு நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? இல்ல
கண்டிப்பா நல்ல முதலமைச்சரை மிஸ் பண்ணிட்டோம். அவர் வந்து முதலமைச்சர் ஆகி இருக்கணும், ஆகினா தான் நல்லா அந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவுகாலம் வந்திருக்கும். மக்கள் தான் ஏமாத்திட்டாங்க, மக்கள் ஏமாத்திட்டாங்க, கூட இறந்தவங்க ஏமாத்திட்டாங்க, நிறைய பேர் அவருக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன், ஆலமரம் வந்து அடியோட சாய்க்க முடியாது. அவர் ஆலமரம் மாதிரி, அவர் அடியோட சாய்க்க முடியலன்னு சொல்லிட்டு எதையோ பண்ணி தான் அவர் சாய்ச்சிருக்காங்க. அது மட்டும் உண்மை புரியுது.
அவரோட இடத்துல திருமதி பிரேமலதா மேடம் இருக்காங்க.
ஓகே,
அவங்களோட ஆளுமை பத்தி
அவங்க வந்து அவங்களுடைய இது தெரியல, ஆனா கேப்டன் நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு மட்டும் சொன்னாங்க. அந்த பாத்துக்கிட்ட மாதிரி இந்த கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சவர் அவர் சின்னவரே அது மாதிரி நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
விருதுநகர் தொகுதியில அவர் வெற்றி பெற வாய்ப்பு
கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா வெற்றி பெறுவார். அவர் இறந்தாலும் நம்ம இதயத்தை விட்டு அவர் நவரல. அதனால அவர் சன்னதிக்கு அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா நம்மளுக்கு நம்ம போய் வேண்டும். எனக்கு வந்து நீங்க தான் ரோல் மாடல், எல்லாமே வெற்றி. இப்ப தனியா நின்று போராடணும், தனியா நின்று யாரையும் நம்ம எதிர்பார்க்கணும், நம்ம கையில ஊண்டி வந்துடும், நம்ம கையில உள்ளதை நம்ம அடுத்தவங்க கொடுக்கணுமா, அடுத்தவங்க கையில கொடுங்கக்கூடாது, அடுத்தவங்க துரோகம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களை வந்து ஏமாத்தக்கூடாது, அடுத்தவங்க திருடக்கூடாது அப்படின்னு நிறைய படத்துல சொல்லியிருக்காரு. நிறைய படத்துல சொல்றதுக்கு நிஜ வாழ்க்கையிலும் சொல்லியிருக்காரு. அதை நான் கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கா? நீங்க வந்து இங்க இப்ப அரிசி பருப்பு காய்கறிகள்லாம் எடுத்து வந்து கொடுக்குறீங்க, அது வந்து உங்களோட வேண்டுதலா இல்ல நீங்க உதவி செய்யணும், இல்ல மக்களுக்கு உதவி செய்யணும்?
ஆமா ஆமா. இல்ல இவருக்கோசம் ஒரு வேண்டுதல். எனக்கு வந்து மன நிம்மதி கிடைச்சா நான் கண்டிப்பா செய்யறேன்னு வேண்டிட்டேன். முன்னாடி வந்து அழுதுட்டு போனேன். ஏன்னா மன உளைச்சலா இருக்குது. நீங்களே எனக்கு உங்களோட ரோல் மாடலை பார்த்து பார்த்து போனேன். இதுக்கப்புறம் நான் எப்ப நான் உங்களை பார்த்து நான் கத்துக்க போறேன், நீங்க இன்னும் நிறைய கருத்துக்கள் சொல்லுவீங்க, இன்னும் நிறைய முன்னேற்றத்தை சொல்லுவீங்க, அது இல்லாம இப்ப போயிட்டீங்களான்னு அழுதுட்டு வந்து என்னுடைய குறைகள் சொல்லிட்டு போனேன். அப்ப வந்து அவரு சொல்லணும்னா அவரு மனதளவிலோ இல்லை தெய்வீக அளவிலே என் மனசுல இருக்கிற பாரத்தை குறைச்சிட்டாரு. அந்த திருப்திக்கு நான் வந்து செய்யறேன். இதுக்கப்புறமும் செய்வேன். ஆடி மாசம் வந்து செய்யறதாகிறேன்.
இதுக்கப்புறம் நீங்க என்னென்ன மாதிரி உதவிகள் வந்து மக்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
என்னால முடிஞ்சு என்னால எதை முடியுமோ அதை செய்வேன் கண்டிப்பா.
இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குது.
நல்லது கண்டிப்பா நடக்குது, நடந்திருக்கு.
இப்ப வந்து விஜயகாந்த் சார் இல்லாத விஜய பிரபாகரன் வந்து அரசியல வந்து நீங்க போட்டிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
ஒரு 4ஆம் தேதி வந்து ரிசல்ட் வருது. விஜய பிரபாகரனுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவு இருக்கும்னு நினைக்கிறேன்?
அவருக்கு 100க்கு 100 வரும். ஏன்னா அவரு யாரோட புள்ள, கேப்டனோட புள்ள. அவரோட ரத்தம் அவர் உடம்புல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அவர் மாதிரியே செய்வாரு, அவர் மாதிரியே அவர் வருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கேப்டன் கூடவே இருந்து அவருடைய மறைவுக்கு கூட வராம நிறைய துரோகிகள் இருக்காங்க. அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இருக்கிறாங்க. அது அவங்க மனசாட்சிக்கு உறுத்தலா இருந்ததுன்னா அது அவங்களுக்கே சாரும். நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவங்க மனசாட்சி உறுத்தணும். மனசாட்சிக்கு எதிராக அவங்க இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
எதிர்காலத்துல சட்டமன்ற தொகுதி தேர்தல் வரப்போகுது.
ஓகே
அதுல வந்து முதலமைச்சர் வேட்பாளரா வந்து தேமுதிகவில் இல்ல பிரேமலதா மேடமோ இல்ல விஜய பிரபாகரனோ நிப்பாங்க.
ஓகே
அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நீங்க ஒரு உங்களோட பார்வையில்.
ஓகே. கேப்டனை வந்து எதிர்கட்சி தலைவராக ஆக்கின இதே தமிழ்நாட்டு மக்கள் அவர் முதலமைச்சராக்க தவறிட்டாங்க. ஏன்னா அவரோட உடம்பு நிலை சரியில்லாததுனால அவர் எங்க வந்து உதவி செய்ய போறாரு, எங்க வந்து உதவி செய்ய போறாரு, எங்க அவர் இனிமே வரப்போறாரு, உடம்பு சரியில்லாத படுத்துனுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கைவிட்டாங்க மக்கள். அதுவே அவர் உடம்பு சரியில்லா கூட நம்ம ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சர் உட்கார வைக்கும், அவர் தானா உடம்பு சரியில்லா கூட துள்ளி எழுந்து வருவாருன்ற நம்பிக்கையில ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் வந்திருப்பாரு.
நீங்க நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்க.
ஆமா,
இந்த சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
முழுசா ரொம்ப திருப்தியா இருக்கிறார். அடுத்தவங்க உதவி பண்ணிருக்கா, அவங்க ஒரு வயிறார சாப்பிட்டு வயிறு குளிர்ந்து போறாங்க இல்லையா, இந்த வெயில்ல வந்து சாப்பிட்டு வயிறு குளிர்ந்து போறதுனால அவங்க மனசு குளிர்ந்த மாதிரி என் மனசு குளிர்ந்து போயிருக்கு.
உங்க வீட்டுல வந்து நீங்க நிறைய சாமி படங்கள் வச்சு சாமி கும்பிட்டு இருப்பீங்க.
கண்டிப்பா. அதுல ஒரு விஜய் சத்தியமா அவர் இறந்த பிறகு அவர் போட்டோ இறக்கத்துக்கு முன்னாடியே ஒரு பிள்ளையார் சிலைக்கு அடியில் வச்சு கும்பிட்டவன் நான்.
உங்களோட பூஜை அறையில வந்து விஜயகாந்த் படம் வச்சிருக்கீங்களா?
சாமி ரூம்ல தான் வச்சு படைச்சேன். ஏன்னா அவர் வந்து தெய்வமா ஆவாருன்றத நம்பிக்கையில நான் செய்யல. அவர் உயிருக்கு உடம்பு சரியில்லாத இருக்கிறாரு 7 வருஷமா. அவர் தட்டி எழுப்பி அவரை கொண்டு வாங்க, மறுபடியும் பழைய கேப்டனா கொண்டு வாங்கன்னு சொல்லி பிள்ளையார் சிலைக்கு அடியில ஒரு போட்டோ வச்சு நான் கும்பிட்டுருந்தேன். அவர் பொட்டு வச்சுலாம் கும்பிடல. பிள்ளையாரப்பா அவரை காப்பாற்று, யம தர்மங்கிட்ட விட்டுறாத அப்படின்னு அவர் போட்டோ வச்சு பிள்ளையார் சிலைக்கு வச்சு நான் கும்பிட்டுருந்தேன். அது 7 வருஷமா தள்ளிட்டு வந்து 7வது வருஷம் நான் பிள்ளையார் கைவிட்டார். ஆனா இப்போ வந்து அவரோட போட்டோ வந்து சாமி ரூம்ல வச்சு தான் கும்பிட்றேன். இந்தாண்ட பெருமாள் போட்டோ, இந்த பிள்ளையார், கருமாரி அம்மா, சமயபுரத்து அம்மா, நடுவில் கேப்டன் போட்டேன்.
கேப்டன் அவர்களை நேர்ல பார்த்து கிடையாது, தூரத்துல தான் பார்த்துருக்கீங்க.
இல்லை, ஒரே ஒரு முறை பார்த்துருக்கேன்.
தூரத்துல தான் பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, கிடையாது.
அவர் கையால சாப்பிட கூட தெரியாது. இருந்தாலும் அவர்கிட்ட இருக்க அன்பால நீங்க வந்து இன்னைக்கு அரிசி பருப்பு அதெல்லாம் கொடுத்து அன்னதானம் கொடுத்துருக்கீங்க. அது என்ன காரணம்?
அவர் மேல வச்சுக்கிற பற்று.
இவரோட முன்னணி நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
ரஜினிகாந்த் அவர்களோ கமல்ஹாசன் அவர்களோ எல்லாமே இருக்காங்க. அவங்க மேலெல்லாம் இல்லாத ஒரு அன்பு பாசம் இவர் மேல வரதுக்கு என்ன காரணம்?
அது என்ன காரணம்னாக்கா, அவர் வந்து இந்த மாதிரி கேப்டன் மாதிரியே ஒரு எதிர்த்து நின்று போராடணும், எதிர்த்து நின்று போராடணும், நம்மளை நம்மளே உயர்த்திக்கணும், அடுத்தவங்களை எதிர்பார்த்து உயரக்கூடாது, நம்ம உயர்ந்து மற்றவங்களை உயர்த்தி காட்டணும், நம்ம உயர்ந்து மற்றவங்களை கொடுத்து காட்டணும், அடுத்தவங்களை கொடுக்கணும்.
அது சின்ன வயசுல இருந்து அவர்.
எதிர் ஒரு கள்ளழகர் படத்துல சொல்லுவார், லெஃப்ட் கையில கொடுக்கறதுக்கு ஒரு ஐயர் வந்து கேட்பாரு, என்னப்பா உதவி செய்யற ஒரு லெஃப்ட் கையில கொடுக்குறீங்க அப்படின்னு. அந்த கையில இருந்து அந்த கையில மாத்துறதுலயே என்னுடைய மனசு மாறிடும். அந்த கையில இருந்து அந்த கையில மாத்துறதுலயே அந்த அம்மா வாங்குறவங்க அந்த அம்மா மனசு மாறிடும், ஐயோ கொடுப்பாரா கொடுக்க மாட்டாருன்னு. அது நல்ல கருத்து. அவர் அது மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டும் நல்ல பாயிண்ட்டை நான் எடுத்துக்கோ, நான் அதை பின்பற்றுவேன் நான்.
சரி, இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள்ல, இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல, நடிகர்கள்ல இவரை கேப்டன் அளவுக்கு நான் நினைக்கிறேன் அப்படின்னா யார் சொல்லுவீங்க?
இப்ப இருக்கிற தலைவர், இப்ப இருக்கிற நடிகருங்களா? யாரும் இல்லைங்க. இவரோட last and first and last.
இப்ப இருக்கக்கூடிய யாருமே கேப்டன் அளவுக்கு தகுதியானவங்க கிடையாது.
யாருமே கிடையாது. அடிச்சு சொல்றேன், யாரும் கிடையாது, வரவும் மாட்டாங்க. நான் யாரையும் குறை சொல்ல, நிறைய நடிகர் இருக்கிறாங்க, கோடி கோடியா சம்பாரிச்சாரு.
Thank you.
ஆனா கேப்டன் நடிக்கும் போது லட்சக்கணக்கில் தான் சம்பாரிச்சாரு படத்துல, அதுக்கே இவ்வளவு உதவி செய்திருக்காரு. ஆனா நிறைய நடிகர்லாம் ஒரு படம் டப்பா படமா இருந்தாலும் கோடி கணக்குல சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி கொடுத்து உதவணுன்ற எண்ணம் கிடையாது. அதனால அது மாதிரி வரவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க.
கேப்டன் அவர்களை ஒரு ஒரு வீட்லயும் அண்ணனாவோ தம்பியாவோ தந்தையாவோ ஏதோ ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க.
உண்மை.
நீங்க அவர் மேல இவ்வளவு பாசமா இருக்கீங்க, அவர் எந்த இடத்துல வச்சிருக்காங்க?
நான் என் மாமாவா நினச்சிக்கிட்டேன் அவரை. நான் சின்ன போதுலேருந்து அவரை கட்டிக்கே ஆசைப்பட்டேன், அதான் உண்மை. ஆனா அவர் எட்டனை தொலை என்னால் எட்ட முடியல, அவரை கேட்க முடியல, பார்க்க முடியல. நான் உண்மையாவே அவர் மாமான்னு தான் சொல்லுவேன். என் கிளாஸ் மேட் எல்லாம் உங்க மாமா படம் ஓடிச்சு, நியூஸ்ல போனா உங்க மாமா காட்டாங்க அப்படின்னு என்ன மாமா மாமான்னு சொல்லி என் மைண்ட் எல்லாம் ஃபுல்லாக எனக்கு தாய் மாமா தான் அவர்.
கேப்டன் மேல ஒன் சைடு லவ் பண்ணிருக்கீங்க.
One side love. Okay.
உங்க கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.